என்னடா லுக்கு போடா.
ஸ்டெப்பு போடு ப்ரோ, ஸ்டெப்பு போடு ப்ரோ, ஸ்டெப்பு போடு ப்ரோ. அதான் ப்ரோ பிரேக்கிங் பண்ணுறதை பார்ப்பீங்க. பண்ணுறோம், வெறித்தனமாக பண்ணுறோம்.
பண்ணுறோம் ப்ரோ, அடுத்து பண்ணுறோம் ப்ரோ.
ஹலோ கைஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தான் புது ஸ்டண்ட் ரைடர். இன்றைக்கி நம்ம ஸ்டண்ட் கிளாஸ் கற்றுக்கலாம்னு வந்திருக்காப்புல. அவரு உங்கள் பேர் என்ன?
ஆ அன்சர்.
பேர் அன்சர். மீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்
நம்ம தலைவர் என்னென்னா ஜீரோ சர்க்கிள் கொஞ்சம் ஒரு நூற்றுக்கு ஒரு இருபது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் முடிச்சிட்டாப்புல. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் த்ராட்டில் அதிகமாக வைப்போம். என்ன ப்ரோ வச்சுருவோமா? என்ன சரிங்க, இல்லை ஃபுல்லாக வச்சுருவோமா இல்லை மீடியமாக வைப்போமா?
வச்சுருங்க. வைங்க, பழகணும்ல.
கொஞ்சம் கூட தான் வச்சு பார்ப்போமே, அடிக்கிறாரா என்ன பார்ப்போம். எல்லாம் நம்பிக்கை தான், நம்பிக்கை தான் வாழ்க்கை. போதுமா? அடிங்க பார்ப்போம். போடு போடு. நம்மளாம் வண்டியான் ப்ரோ இங்கே வாங்க. ஸ்கிட் ஆகும் இந்த இடத்துல, இந்த அதாவது இந்த இடத்துல ஸ்கிட் ஆகும். அதனால் நம்ம நடுவில் பண்ண சொல்லியிருக்கோம் நம்ம தலைவரை. Brake braking braking bro, accelerator அதிகமாக இருந்தாலும் பிரேக்கில் ஸ்பீடை குறைங்க. அதே தான், சூப்பர், அதே தான், அதே தான், அதே தான்.
ம்
அடிங்க அடிங்க, அதே தான் அடிங்க. பிரேக்லேயே பிரேக்லேயே ஸ்பீடை குறைங்க. தலைவர் பவர் வேறு மாதிரி வச்சுருக்காப்புல. அதாவது இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ கால் தான் அவருக்கு ஆக்சிலேட்டர். ஏன்னா ஆக்சிலேட்டர் கொடுக்கல பார்ப்பீங்க. இப்போ காலில் தான் அந்த பிரேக்கிங்கே இருக்குது. பிரேக் அடிங்க அடிங்க அடிங்க. ஒரு பிரேக்கிங் மட்டும் பார்ப்பீங்க. இந்த பிரேக்கிங் எதுக்காக கற்றுக்கிறோம்னா, சப்போஸ் வீலிங் வீலிங் பண்ணும்போது ஒரு பைக் வந்து ஒரு ஓவர் ஹைட் ஆயிடுச்சுன்னா பிரேக்கிங் பண்ணால் வண்டி முன்னாடி வந்துடும். சில பேர் என்னங்கன்னா ஒரு ரோட்டில் சொல்லி கொடுக்குறாங்க, பிரேக்கிங் இல்லாமல் சொல்லி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்தால் நமக்கு ஒரு சேதாரம் கம்மி. அடி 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 இந்த மாதிரி சேதாரம் கம்மி. போடு போடு, சூப்பர் சூப்பர், அதே தான். அடி காசா பணமா. ஸ்டெப்பு போடு ப்ரோ, ஸ்டெப்பு போடு ப்ரோ, ஸ்டெப்பு போடு ப்ரோ. அதான் ப்ரோ பிரேக்கிங் பண்ணுறதை பார்ப்பீங்க. பண்ணுறோம், வெறித்தனமாக பண்ணுறோம்.
பண்ணுறோம் ப்ரோ, அடுத்து பண்ணுறோம் ப்ரோ. இவனுக்கு அடுத்து
அடுத்து நம்ம ஆ ஃப்ளை ஃப்ளை பண்ணுங்க. அதே தான், அதே. நம்ம ஆள் குஷியாக போட்டுக்கிட்டு இருக்காப்புல. நம்ம ஆள் நம்ம ஆள் அட்டகாசம் பண்ணுறாப்புல. ஓவர் ஃப்ளோ இப்போ சப்போஸ் வீலிங்கில் போகும்போது கொஞ்சம் வண்டி காசாக பணமாக அடிங்க பார்ப்போம். நான் வண்டியை நம்மளாம் பார்த்துறோம். போடு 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 போடு, கையேறு ப்ரோ. ஃப்ளை பண்ணுங்க, ஃப்ளை பண்ணுங்க, ஃப்ளை பண்ணு. தலைவர் அட்டகாசம் பண்ணுறாப்புல. இவர் தான் நம்ம தோஸ்து. நெக்ஸ்ட்டு சன் ரைடரு. கை கொடுங்க ப்ரோ. என்ன ப்ரோ பண்ணுறோம், வெறித்தனமாக பண்ணுறோம்.
பண்ணுறோம் ப்ரோ, அடுத்து பண்ணுறோம் ப்ரோ. இவனுக்கு அடுத்து
அடுத்து நம்ம பண்ணுறோம். போடு, ஆ ஃப்ளை ஃப்ளை பண்ணுங்க. அதே தான், அதே. நம்ம ஆள் குஷியாக போட்டுக்கிட்டு இருக்காப்புல. நம்ம ஆள் ஒருக்குதிய போங்க.
ஓ டான்ஸு ஸ்டெப்பு போடு ப்ரோ, ஸ்டெப்பு போடு ப்ரோ, ஸ்டெப்பு போடு ப்ரோ. அதான் இதாங்க சீரியஸ் இருக்குல்ல. போடு, நம்மளால் அட்டகாசம் பண்ணுறாப்புல. போடு போடு போடு. அதே தான் ப்ரோ, பிரேக்கிங் பண்ணுறதை பார்ப்பீங்க. ஓவர் ஃப்ளோ இப்போ சப்போஸ் வீலிங்கில் போகும்போது கொஞ்சம் வண்டி ஓவர் ஃப்ளோ ஆயிடுச்சுன்னா பிரேக்கிங் அடித்தா வண்டி முன்னாடி வந்துடும். அதுக்கு தான் இந்த ஒரு சின்ன ட்ரிக்ஸு. நம்ம இந்த மாதிரி பேசிக்காக கற்றுக்கிட்டு வந்தோம்னா நம்ம ஒரு செய்குலி அடி அடி இடி விழுகாது.